இறைவனிடம் கையேந்துங்கள், அவன் இல்லை என்று சொல்லுவதில்லை. பொறுமையுடன் கேட்டு பாருங்கள், அவன் பொக்கிஷத்தை மூடுவதில்லை. இல்லை என்று சொல்லும் மனம் இல்லாதவன், ஈடு இணை இல்லாத கருணை உள்ளவன், இன்னல் பட்டு எழும் குரலை கேட்கின்றவன், எண்ணங்களை இதயம்.
வணக்கம். செம்மொழி செய்திகள். சென்னை எழும்பூரில் திராவிட முஸ்லிம் மறுமலர்ச்சி கழகம் மற்றும் தமிழ்நாடு ஹயாத்தே உருது மில்லத் இணைந்து நடத்திய இஃப்தார் நோன்பு திறக்கும் நிகழ்ச்சி சென்னையில் நடைபெற்றது. இந்நிகழ்வில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய மாநில தலைவர் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் திரு தொல் திருமாவளவன் அவர்கள் கலந்து கொண்டு இந்நிகழ்வை சிறப்பித்தார். மேலும் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் மாநில தலைவர் திரு கு செல்வ பெருந்தகை, திரைப்பட நகைச்சுவை நடிகர் திரு எஸ் வி சேகர், மேலும் இந்நிகழ்விற்கு தலைமை தாங்கிய திராவிட முஸ்லிம் மறுமலர்ச்சி கழகத்தினுடைய தலைவர் டாக்டர் பாக்கா துரோபிதீன், லண்டன் மாநில துணை பொதுச் செயலாளர் அனைவருக்கும் அருளுரை வழங்கி துவா செய்த நாகூர் தர்கா கலீஃபா மற்றும் விழா ஒருங்கிணைப்பாளர் திரு எஸ் ஏ காதர் மற்றும் எஸ் அசாருதீன் ஆகியோர் கலந்து கொண்டு இஃப்தார் நோன்பை துறந்தனர்.
தொடக்கத்தில் சொன்னதைப் போல பசித்திருப்பது அல்ல இதனுடைய முக்கிய நோக்கம். அதனால்தான் இப்போது நோன்பை துறந்திருக்கிறோம். ஒரு நாள் பகல் முழுவதும் தண்ணீரும் அருந்தாமல் உணவு எடுக்காமல் பசித்திருந்து அன்றைக்கே அந்த பசியை துறப்பது, பசியாகி அதிகாலையில் உணவெடுத்துக் கொள்வது, சூரியன் உதிப்பதற்கு முன்பதாக முன்னதாக. சூரியன் உதித்த பிறகு கதிரொளி பூமியை நோக்கி வந்த பிறகு உணவு எடுத்துக் கொள்வதில்லை. பன்னிரண்டு மணி நேரம் அல்லது பதிமூன்று மணி நேரம் ஒரு சொட்டு நீரும் அருந்தாமல் உணவை எடுத்துக் கொள்ளாமல் உமிழ்நீரை கூட விழுங்காமல் அதிலே உறுதியாக இருப்பதன் மூலம் செரிமான மண்டலத்திற்கு ஓய்வளிக்கக்கூடிய ஒரு பயிற்சி முறை, அதுவும் மிக முக்கியத்துவம் வாய்ந்தது. அறிவியல் மறுவரையறை செய்யப்படுமேயானால் தமிழ்நாடு உள்ளிட்ட தென்னிந்திய மாநிலங்களில் நிர்வாகம் பாதிக்கப்படும் என்பதை அரசியல் வல்லுநர்கள், ஆய்வாளர்கள் தொடர்ந்து சுட்டிக்காட்டுகிறார்கள். இந்த சூழலில் முதல்வர் அவர்கள் மேற்கொண்டிருக்கிற இந்த முயற்சி மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது. தென்னிந்திய மாநிலங்களை ஒருங்கிணைப்பதற்கான ஒரு தேவையும் எழுந்துள்ளது. இந்த அடிப்படையிலே முதல்வர் அவர்களுடைய முயற்சி ஜனநாயக சக்திகளாக இருக்கிற துணையாக இருக்கும்.